ஓம் காவேரி நம.
ஓம் காவேரி நமக.
ஓம் சப்தகோட்டி மகா தீர்த்தானி ஆவாகயாமி.
ஓம் சப்தகோடி மகதீர்த்தானி ஆவாகயாமி.
இந்த மூணு பேரும் அந்த மூணு கலசத்துக்கும் வந்து தீபம் காட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த தண்ணியில வந்து எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் வந்துருச்சுன்னு
ம், நீ எடுத்து பாப்பா, நீ எடுத்துக்க. ஐயா ஐயா தீபம் தரவா?
இந்த மாதிரி சொல்லி படிக்கலாம். எல்லாரும் வந்து கை தூக்கி சொல்லுங்க. இந்த கலசத்துல யார் யார் எங்கெங்க இருக்கிறாங்க அப்படின்றது. இந்த கலசத்துக்கு முகம் வந்து விஷ்ணு, அந்த கண்டம் வந்து ருத்ரன், பிரம்மா வந்து மத்தியம். இதுல வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும், அதாவது இந்த கலசத்தினுடைய ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொரு தேவர்கள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த மந்திரத்துக்கு அந்த மதத்தை மந்திரத்தை சொல்ல போறோம். கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாத்ரதः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதா குஷௌ துஷாகரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதோத யஜுர்வேத சாமவேதோ அப்ய அதர்வன அங்கைச்ச சகிதாக சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு சர்வே சமுத்ராः
கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்தக மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்தியே மாத்ருகாம் சௌ துஷாரணா சர்வே சப்ததீப வசுந்தரா ரிக்வேதோத யஜுர்வேத சாமவேதோ அவ்யாதர்வன அங்கைச்ச சைதக சர்வே கலசாம்பு சமாசிருதக கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி தனஸ்மின் சந்நிதம் குரு சர்வே சமுத்ரா சந்தக தீர்த்தானி ச அதாக இதாக ஆயாந்து தேவதேவி பூஜ்யார்த்தம் சுரித சேதாரக
சரிதः தீர்த்தானி ச நதாஹ ருதாக ஆயாந்து தேவதேவி பூஜார்த்தம் துரிதக்ஷகாரகா ஓம் பூர்வஸ்வ.
ஓம் பூர்புவஸ்வ.
இப்போ என்ன பண்ணுங்க, கலசத்துக்கு வந்து ஒரு தேங்காய் வச்சுக்கோங்க.
தேங்காய் உடைச்சிட்டுங்க. ஒரு ஆரத்தி காட்ட சொல்லு.
மூணு தேங்காயை வச்சு மூணு கலசத்துக்கு
மூணு தேங்காய் போடு.
சப்போஸ் தேங்காய் உடைக்கிறோம், அதுல வந்து ஒரு தேங்காய் அழுகி இருந்தது, உடனே வந்து பூஜை பண்றவங்க வந்து ஐயோ என் தேங்காய் அழுகி போச்சு ஃபீல் பண்ணக்கூடாது, நம்முடைய கஷ்டங்கள் போயிடுச்சு அப்படின்னு வந்து சந்தோஷப்படணும்.
ஒரு ஆரத்தி காட்ட சொல்லுங்கம்மா.
ஆமா, தேங்காய் வச்சு ஆரத்தி காமிச்சுக்கோங்க.
தீபத்துல காட்டுங்க. கடைசியா இது பண்ணிக்கலாம். சரிதா? கடைசியா எல்லாரும் பண்ணும்போது பண்ணிக்கலாம்.
அந்த அகலை எடுத்து கொடுங்க, அந்த தீபத்தை எடுத்து கொடுங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல.
அவங்க ரெண்டு பேருக்குமே எடுத்து கொடுங்க.
அப்படியே அந்த அகல் எடுத்துங்க, பகவான் எடுத்துங்க.
அதுல ரெண்டு இருக்கு பாருங்க. இந்த இருக்கு ஹரி, இங்க பாரு.
ஆஹ் இருக்கு, இதோ இருக்குமா,
இல்ல அங்க ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க ரெடியா.
இருக்கட்டும்மா.
இப்போ எல்லாத்துக்கும் அதுக்கு எல்லாத்துக்கும் தீபத்தை காட்டுறது
ஒரு ஆரத்தி காட்டுங்க, மணி மணி அடிச்சு காட்டுங்க.
சர்வர்த்த சாதகி சரண்யே திரியம்பிகை கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இது வந்து இப்போ நீங்க வந்து சரி இப்போ நதிகளுக்கு பண்ணதுனால வந்து சர்வமங்கள மாங்கல்ய அப்படின்னு சொன்னீங்க.
மணி
ஆண் தெய்வத்துக்கு சொல்லும் போது ராஜாதி ராஜாயே பிரசங்கி சாயியே சொன்னாங்க. சரி, இப்போ வந்து பிள்ளையார் பூஜை பண்ணிட்டோம். நம்முடைய தேகத்தை வந்து சுத்தமாக்கணும். அதுக்காக நாம என்ன பண்றோம், பூ எடுத்து நம்முடைய மார்பில் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, வச்சுக்கோங்க. நான் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்க. தேகோ தேவாலய
தேவோ தேவாலயः புத்தக ஜீவோ தேவக சனாதனக யஜேத் அஞ்ஞான நிர்மால்யம் சுபாவேன பூஜயேத்.
புரோக்தஹ ஜீவோ தேவஹ சனாதனஹ யஜேத் அஞ்ஞான நிர்மால்யம் சோகம் பாவேன பூஜயேத். நம்ம மேலேயே போட்டுக்கோங்க, நம்ம மேலே போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உட்கார்ற இடம் வந்து புனிதமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புஷ்பம் எடுத்து நமக்கு முன்னால போட்டுக்கோங்க. இது வந்து பீடத்துக்கான பூஜை. அதுல சொல்றது மந்திரம் சொல்லுங்க. ஓம் ஆதார சக்தி நம,
ஓம் ஆதார சக்தியை நமக.
ஓம் மூல பிரகிருதி நம,
ஓம் பூல பிரகிருதியை நமக.
ஓம் ஆதிகூர்மாய நம,
ஓம் ஆதி குருமாய நமக.
ஓம் ஆதிவராகாய நம, ஓம் அனந்தாய நம, ஓம் பிருத்திவ்யே நம, ஓம் ரத்ன மண்டபாய நம,
ஓம் ஆதி வராகாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் பிருத்திவிய நமக. ஓம் ரத்ன மண்டபாய நமக.
ஓம் ரத்ன வேதிகாய நம,
ஓம் ரத்ன வேதிகாய நமக.
ஓம் ஸ்வர்ண ஸ்தம்பாய நம,
ஓம் ஸ்வர்ண சம்பாய நமக.
ஓம் ஸ்வேத சத்ராய நம,
ஓம் ஸ்வேத சத்ராய நமக.
ஓம் கல்பக விருட்சாய நம,
ஓம் கற்பக விருஷாய நமக.
ஓம் க்ஷீர சமுத்ராய நம,
ஓம் சீர சமுத்ராய நமக.
ஓம் சித சாமப்ராபியாம் நமக,
ஓம் சீத சமுத்ராய நமக.
ஓம் யோக பீடாசனாய நமக.
ஓம் ஓம் யோக பீடாசனாய நமக.
இப்போ அதுக்கு வந்து உங்க இடத்துலயே போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குருவை வந்து தியானம் பண்ணணும், நம்ம பாபாவை தியானம் பண்ணணும். எல்லாரும் வந்து கண்களை மூடி சொல்லணும். குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு குரு சாட்சாத் பரபிரம்மா
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம.
தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சரி, இப்போ வந்து நாம இந்த கலசத்துக்கு வந்து உயிர் கொடுக்க போறோம்.
ஓம் அஸ்ய ஸ்ரீ
ஓம் அஸ்ய ஸ்ரீ சத்யநாராயண பான பிரதிஷ்டா மகாமந்திரஸ்ய பிரம்ம.
சத்யநாராயண பிராண பிரதிஷ்டா மகாமந்திரஸ்ய பிரம்ம.